வணக்கம். இன்றைய குறளின் குரல் பதிவில் நாம் பார்க்க போகும் குறள், அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. அதாவது, அன்று பேரன்பு செய்து நான் உன்னை விட்டு ஒருபொழுதும் பிரிய மாட்டேன், ஆதலால் அஞ்சுவதை விட்டுவிடு என்று தேற்றியவர் இன்று தாமே அதற்கு மாறாக பிரிந்தால் அவரிடத்தன்றி அவர் தேற்றிய சொல்லை மெய்யென்று நம்பியவரிடத்தில் குற்றம் உண்டோ? இன்பத்து பால்ல பிரிவாற்றாமை என்ற அதிகாரத்துக்கு கீழே வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு திருக்குறள் இது. நம்மை நேசிச்சவங்க, நம்மளை விட்டு பிரிய மாட்டேன்னு சொன்னவங்க ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நம்மளை விட்டு பிரிறாங்க அப்படின்னா, அப்படி பிரிஞ்சு போறது அவங்களுடைய தவறா, இல்ல அவங்க பிரிஞ்சு போக மாட்டேன்னு சொன்னதை நம்பினது நம்முடைய தவறா அப்படிங்கிறது தான் நம்முடைய வள்ளுவர் இந்த குறள் வழியா நம்ம கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஒருத்தர் நம்ம கிட்ட உண்மையை சொல்றாரா பொய் சொல்றாரா அப்படிங்கிறத யார் தீர்மானிப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா காலம். காலம் தான் எல்லாவற்றையும் காட்டி கொடுக்கும். நட்பு ரீதியா காதல் ரீதியா ஒரு சில பேர் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய உரையாடல்கள்ல ரொம்ப முக்கியமா இடம்பெறக்கூடியதுதான் நான் எந்த சூழ்நிலையிலுமே உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத ஒரு சில சூழ்நிலைகள் தான் காட்டி கொடுக்கும். அன்பு பலமானதா பலவீனமானதான்னு ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அது நாம யார் மேல வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தது. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில ஒரு சிலர் மேல நம்ம வைக்கக்கூடிய அன்பு நம்முடைய மிகப்பெரிய பலமா மாறும், இல்லைன்னா நம்முடைய மிகப்பெரிய பலவீனமா மாறும். கொடுத்த வாக்கு மீறப்படும், பழகிய பழக்கம் மறக்கடிக்கப்படும் அப்படிங்கிற காலகட்டத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட காலத்துல நம்ம உறவுகளை ரொம்ப கவனமா கையாளணும். நமக்கு வாக்கு கொடுத்தவங்க அதை மீறுறாங்க, இல்ல நமக்கு எதிரானவங்களா அங்க திரும்புறாங்க மாறுறாங்க அப்படின்னா அதையும் சமாளிக்கிறதுக்கு அதையும் எதிர்கொள்றதுக்கு நம்ம துணியணுமே தவிர அவங்க கிட்ட நம்ம திரும்பவும் போய் கெஞ்சக்கூடாது. கெஞ்சியோ கட்டாயப்படுத்தியோ ஒருத்தரை நம்ம கூட இருக்க வைக்கிறோம் அப்படின்னா அதை விட மோசமான வாழ்க்கை இங்க யாருக்குமே கிடைக்காது. நீங்க அதிகம் நேசிச்ச ஒருத்தவங்க உங்களை பிடிக்கலன்னு சொல்றாங்க, உங்களை பிரிஞ்சு போக ஆசைப்படுறாங்க அப்படின்னா மனசார அவங்களுடைய முடிவை நீங்க ஏத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. இல்லனா இரண்டு பேருக்குமே தேவையில்லாத மன அழுத்தம் தான் மிஞ்சும். நமக்காக வாழணும்னு நினைக்கிறவங்களுக்காக நம்ம எதை வேணா இழக்கலாம், ஆனா நம்மளையே இழக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக நாம எதையுமே இழக்கக்கூடாது. ஒருத்தருக்கு நீங்களா இன்னொருத்தரான ஒரு குழப்பம் வருது அப்படின்னா அந்த இன்னொருத்தரையே அவங்களை தேர்ந்தெடுக்க சொல்லுங்க. ஏன்னா எப்ப அந்த குழப்பம் அவங்களுக்கு வருதோ அப்பவே அவங்க உங்களுக்கானவங்க இல்ல அப்படிங்கிறத சொல்லாம சொல்லிட்டாங்க. நாம காதலிக்கிறவங்களுக்காக நாம யாரை வேணா எதிர்த்து நிக்கலாம், ஆனா நம்ம காதலிச்சவங்களையும் நம்ம எதிர்த்து நிக்க கூடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களை விட்டு ஒருத்தவங்க பிரிறாங்க இல்ல பிரிஞ்சு போக விரும்புறாங்க அப்படின்னா அவங்க பிரிஞ்சு போக அனுமதிக்கிறது தான் உங்களுடைய உண்மையான அன்பா இருக்க முடியும். அடக்கியோ அழுதோ புலம்பியோ எந்த ஒரு அன்பையும் உங்க கூட இருக்க வைக்காதீங்க. அது உங்களுக்கு மட்டும் கிடையாது, அன்புக்கும் இழிவானது. ஆனா அதே நேரத்துல நீங்களும் நிறைவா நிம்மதியா வாழ்றதுக்கான முயற்சியில நீங்க இறங்கணும். உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்களே சந்தோஷமா இருக்கும் பொழுது நீங்க ஏன் சந்தோஷமா இருக்கக்கூடாது? உங்களை இழந்தவங்க ஏண்டா இவங்களை இழந்தோம் அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்து காட்டணும். யாருக்கும் நிரூபிக்கிறதுக்காக கிடையாது, யாருக்காகவும் நம்முடைய வாழ்க்கையை நாம வீணடிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா வாழ்க்கை ரொம்ப அழகானது, ரொம்ப அற்புதமானது. யாரோ ஒருத்தருடைய அன்பு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக கூட இந்த வாழ்க்கையை நாம வீணடிச்சிடக்கூடாது.
உங்களுடைய வாழ்க்கையில நிறைவும் நிம்மதியும் உங்களுக்கு நிலைக்க வேண்டும் என்றால் முடிந்தவரை விட்டுக் கொடுங்கள், இல்லை என்றால் விட்டு விடுங்கள். நம்மை விட்டு பிரிஞ்சு போனவங்களை பத்தி பேசி எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய வள்ளுவர் இப்படி ஒரு அறிவுரையை நமக்காக கொடுத்திருக்கிறாரு. அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. அதாவது அன்று பேரன்பு செய்து நான் உன்னை விட்டு ஒருபொழுதும் பிரிய மாட்டேன், ஆதலால் அஞ்சுவதை விட்டுவிடு என்று தேற்றியவர் தாமே அதற்கு மாறாக பிரிந்தால் அவரிடத்தன்றி அவர் தேற்றிய சொல்லை மெய்யென்று நம்பியவரிடத்தில் குற்றம் உண்டோ? யாருடைய தவறு அப்படிங்கிறத தாண்டி யாருடைய வாழ்க்கை அப்படிங்கிறத தான் நாம யோசிக்கணும். இது நம்முடைய வாழ்க்கை, எல்லா விதத்திலையும் சிறப்பா வாழ்றதுக்கு நாம முயற்சி எடுக்கணும். உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.